கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம்ங்க.
சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி, முத்தம்மா முத்தம்மா பக்க வர்ற வெக்கமா, நீ வெங்காயத்தை அறுத்து நீ சாம்பாரத்தா போடு, கத்திரிக்காய அறுத்து நீ கருவாட்டை சேர்த்து. சிந்தாமணி கொஞ்சம் நில்லு,
என்னய்யா?
உன் சரக்கெல்லாம் வித்துட்டு வந்துட்டியா?
என்னது சரக்கா? யோ என்னய்யா கிறுக்கனா நீ? சரக்கு கிறுக்குங்கிற, நான் எப்ப சரக்கு வித்தேன்?
சிந்து சிந்து,
என்ன?
நீ விற்கிறது சக்கரவள்ளி கிழங்கா இருந்தா வியாபாரிக்கு கொடுக்கும்போது அது சரக்கு தானே சிந்து.
சரி, நீ ஏன் இங்க நின்னுட்டு இருக்கிற? இங்க என்ன பண்ற?
சிந்து, வியாபாரமே ஒன்றும் சரியில்லை சிந்து. உனக்கு வேணாம் வியாபாரம் தூள் பறக்குமே
நீ வாய மூடு. எங்கயா தூள் பறக்குது? நான் போற இடம் எல்லாம் கடன் சொல்றாங்களே, கையில காசே நிக்க மாட்டேங்குது.
சிந்து. சிந்து, வியாபாரம்னா அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும்.
என்ன
அது கிடக்கட்டும் சிந்து. அது வந்து சிந்து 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 சிந்து
யோ என்னய்யா நீ இவ்வளவு நேரம் நல்லாதான் இருந்த, இப்ப என்ன நெளிகிற? என்ன என்னய்யா உனக்கு என்ன வலுப்பு நோய் இருக்கா?
சிந்து, இது வலுப்பு நோய் இல்லை சிந்து,
என்ன வேற?
இது வேற சிந்து.
யோ என்னய்யா நீ திரும்பவும் இப்படியே நெளிஞ்சிட்டு இருக்கிற? அப்படின்னா உனக்கு கொழுப்பு நோய் தான்.
சிந்து, அப்படி கொழுப்பு வியாதின்னா நான் கேள்விப்பட்டதே இல்லை. அப்படின்னு என்ன சிந்து?
அப்படின்னாலா உன்ன மாதிரி வயசான கட்டைங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி வயசான பிள்ளைங்களை பார்த்தா ஒரு கிளுகிளுப்பு வரும், அதுதான் உனக்கு கொழுப்பு நோய்.
அட ஆமா, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா சிந்தாமணி.
என்ன?
உன்னை பார்க்கறப்பெல்லாம் என் உடம்பும் சரி என் மனசும் சரி என்னென்னமோ பண்ணுது சிந்தாமணி.
ம் ம் சரி சரி, ரொம்ப ஆட்டாத. யோ
இந்த வியாதிக்கு என்ன வைத்தியம் செஞ்சா சரியாகும் சிந்தாமணி?
அதுவா, இந்த வேதைக்கு வந்துட்டு பிஞ்ச செருப்பால ஒரு 10 அடி அடிச்சா சரியா போயிடும். இல்ல அது வேண்டாமா, விளக்கமாறு எடுத்து நாலு சாத்து சாத்துனா சுத்தமா சரியா போயிடும்.
சிந்தாமணி, இது இந்த வேண்டாம், இந்த வைத்தியமே வேண்டாம்.
என்ன?
வேற வைத்தியம் இருந்தா சொல்லு சிந்தாமணி. கண்ட கண்ட வைத்தியத்தை செஞ்சு உடம்ப கெடுத்துக்கிறத விட எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வைத்தியம், அதை செஞ்சவனை வச்சுக்கோ, நம்ம ஆயுசுக்கு நம்ம தலை வச்சே படுக்காது.
ம்.
ஆனா சிந்து, மருந்து உங்ககிட்ட தான் இருக்குது. நீ சரின்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, இப்போ சிந்தாமணி நீ அதே ஆரம்பிச்சலாம்.
யோ, என்ன நீ என்கிட்டயோ வேலை காட்டுறியா? மவனை அறுத்து விடு, அறுத்து நாக்க ஆளப்பாரு. யோ போயா மரியாதை இங்கிருந்து.
சிந்தாமணியா கோச்சுக்காத சிந்தாமணியா.
சி,
இந்த இது இருக்கு வந்து உனக்கு நேற்றுக்கு வருவீன்னு தெரியும், அதனால நான் நேத்தே வாங்கி வச்சிட்டேன். ஒரு நிமிஷம் இரு.
என்னையா இழுக்கிற? புட்டுக்கிட்டு வந்துட போகுது என்ன?
அட எங்கடா காணா போய்
ஐயோ உடச்சு விட்டுறாது. என்ன எடுக்கிற?
வந்துருச்சு பாரு.
சி,
உனக்கு பிடிக்குமேனு ஒரு வாழைக்காய் வாங்கிட்டு வந்தேன். இந்த வாழைக்காய பிடிச்சிக்கோ,
ஏயா
கட் பண்ணு. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சீவி தேங்காயை நல்லா துருவி போட்டு என் ஞாபகார்த்தமா பொரியல் செஞ்சு சாப்பிடு.
ம், நீ ஓசியில கொடுக்குற, நான் ஏன் வாங்காம போனோம்? சரி நான் வரேன்.
ஐயோ வாங்கிட்டாளே, வாழைக்காய வாங்கிட்டாளே. போ போ, நீ எங்க போற? உன்னை நான் வசப்படுத்தாம விடவே மாட்டேன் மாட்டேன்.
ஏண்டா டேய் பரதேச நாய, நான் கட்டிக்கு போகிற வருங்கால மனைவியை வசப்படுத்தான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உன்னை விஷ வச்சு கொல்லுவேன் பார்த்துக்க.